Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, துடைப்பத்தை பற்றி ஒரு விளக்கம். என்ன அப்படின்னா, துடைப்பம் எந்த திசையில் வைத்தால் செல்வம் தங்கும், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் பெருக்கிட்டு அங்கங்கே வைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் துடைப்பம்ன்றது வந்து மகாலட்சுமியினுடைய அம்சம். இந்த துடைப்பத்தை எங்கு வைத்தால் நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு மற்றும் மேற்கு இடையே துடைப்பம், அந்த துடைப்பத்தை வைப்பது மிகவும் சிறப்பு. அதே போல் அந்த துடைப்பத்தை செங்குத்தாக நிற்க வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, துடைப்பத்தை எப்போதும் படுத்தவாறு தான் வைக்க வேண்டும். துடைப்பத்தை முகம் எப்போதும் கிழக்கு நோக்கி வைப்பது அதிக பலன்களை தரும். துடைப்பம் அப்படின்றது லக்ஷ்மி தேவியின் சின்னம். உங்கள் வாழ்க்கை நிலைக்கும் வீட்டில் நீங்கள் துடைப்பத்தை வைக்கும் திசைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதனால துடைப்பத்தை வாஸ்துப்படி சரியான திசையில் வைக்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் நீங்கள் செய்யும் ஒரு சிறிய தவறு பெரிய சேதத்தை ஏற்படுத்தும். வாஸ்துவின் விதிகளை பின்பற்றினால் நீங்கள் சந்திக்க இருக்கும் பிரச்சனையிலிருந்து பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். துடைப்பம் வைக்க சிறந்த திசை. வீட்டில் வைக்க பொருட்கள் அனைத்தையும் திசை பார்த்து வைக்க வேண்டியது அவசியம். அதே போல துடைப்பத்தையும் சரியான திசை பார்த்து வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த துடைப்பத்தை பராமரிப்பதில் சிறப்பு கவனம் செலுத்துமாறு இது வந்து நான் சொல்றது இல்லை, அந்த காலத்திலிருந்து எல்லோரும் பெரியோர்கள் சொல்லி வைத்தது தான். இன்னைக்கு யார் கேட்குறா? யாரும் கேட்கறது இல்லை. வீட்டில் வந்து ஈசானிய மூலை, அக்னி மூலை, நிருதி மூலை, குபேர மூலை அப்படின்னு நான்கு இருக்கு இல்லைங்களா? அதில் தெற்கு மற்றும் மேற்கு இடையே துடைப்பத்தை வைப்பது மிகவும் பொருத்தமானது. இந்த துடைப்பத்தை செங்குத்தாக நிற்க வைக்காதீங்க, படுக்க வைங்க. அதை முகம் கிழக்கு நோக்கி வைங்க, ரொம்ப பலன் உங்களுக்கு தரும். இது மகாலட்சுமியினுடைய அம்சம் துடைப்பம் என்பது. அதனால் அதே மாதிரி வச்சு பாருங்க. உங்கள் வீட்டில் பொருளாதாரம், பணம் பற்றாக்குறை இதெல்லாம் நீங்கி பணம் பெருகக்கூடிய வாய்ப்பை இது தரும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.